வணக்கம், அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். 25 சென்டில் ஒரு தென்னந்தோப்பு விலை குறைஞ்ச ப்ரைஸில் விற்பனைக்கு வந்திருக்கு. நாகர்கோவில் பறக்கை பக்கத்தில், பறக்கை பகுதியில், அதுலேருந்து ஒரு பறக்கை ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டரில் ஒரு அழகான தென்னந்தோப்பு, ஒரு 24 மரம் நிற்கிது. இந்த தென்னை மரத்தை இந்த 25 சென்ட் இடத்துல 24 மரம் நிற்கிது, தென்னை மரம் நிற்கிது. நல்ல பாதை வசதியோட இந்த தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. பாதை உங்களுக்கு 15 அடி பாதை அமைச்சிருக்காங்க. நீங்கள் நாகர்கோவிலுக்கு இந்த பைபாஸ் ரோட்டுக்கு நீங்கள் வர்றீங்க, நாகர்கோவில் டு கன்னியாகுமரி பைபாஸ் ரோட்லேருந்து வரலாம். உங்களுக்கு சாமி தோப்பு வழியாக தாமரை குளம் அந்த பகுதியாகவும் இந்த தோப்புக்கு வரலாம். ரெண்டு பக்கம் பாதையில் ஒரு விலை குறைஞ்ச ப்ரைஸில் ஒரு சென்ட்டுக்கு 1,75,000 மட்டுமே கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 25 சென்ட் இருக்குது விற்பனைக்கு. ஒரு சென்ட் 1,75,000 மட்டுமே. நாகர்கோவில் பறக்கை பக்கத்தில். வீடியோ நல்லா பாருங்கள். நல்ல காய்ப்புள்ள மரம், தென்னை மரங்கள் எல்லாமே நல்ல காய்ப்புள்ள மரமாக இருக்குது. நம்ம நல்ல தென்னந்தோப்பு ஒன்று வாங்கணும், நல்ல பாதை வசதியோட நல்ல கார் போகிற பாதையில் வாங்கணும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் பேசி முடித்து வாங்கி தரலாம். CHRIS LAND PROMOTER உங்களுக்கு எல்லாருக்கும் இடம் வாங்கி கொடுக்கணும், வீடு வாங்கி கொடுக்கணும், தென்னந்தோப்பு வாங்கி கொடுக்கணும். அதுதான் நோக்கம். உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா உடனே கால் பண்ணுங்கள். வாங்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கால் பண்ணுங்கள். CHRIS LAND PROMOTER இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.